வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே 2 வீடியோ போட்டிருக்கோம். அதாவது பொது தொகுதியை பற்றி போட்டிருக்கோம், உபச்சார விடுதியை பற்றி போட்டிருக்கோம், சுதந்திர தியாகிகள் வம்சங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கோம். நிறையா பொது பிரச்சனைகள் நிறையா பற்றி பேசியிருக்கோம். அதன் அடிப்படையில் ஊருக்கு எல்லா ஊர்லேயுமே எங்கே பார்த்தாலும் குப்பையாக இருக்குது. மாநகராட்சி, நகராட்சி, கிராமத்தில் கூட வண்டி வண்டியாக குப்பை அள்ளுற அளவில் வந்துருச்சு. ஊர் உலகத்தில் எதை பார்த்தாலும் யூஸ் வந்துருவா வந்துருச்சு. இனிமேல் எதையுமே கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு யாருமே பையை கொண்டு போகிறதில்ல, எதையுமே கொண்டு வர்றது அங்கனைக்கு நான் பயன்படுத்துகிறேன், அங்கே தூக்கி போட்டு வந்துடுறது. இப்படி போட்ட உடனே சிறு கிராமம் இருந்தால் கூட முக்குக்கு முக்கு ஒரு 10 வீடுக்கு தகுந்த ஒரு குப்பை குவிய குவிச்சு கிடக்கு. இதை எப்படித்தான் அள்ளுறது? இப்போ எங்கள் ஊரில் நான் குட்டுறதுக்கு இடமே இல்லை. 5 ஏக்கர் வாங்கணும், 4 ஏக்கர் வாங்கி குட்டி கிடந்தாலும் அள்ளி பண்ண முடியல. எங்கே பார்த்தாலும் வீச்சை நாறுது, குப்பை மேலே குப்பை சேருது. இதுக்கு எதிர்காலத்தில் என்னதான் நீங்கள் திட்டம் வச்சிருக்கீங்க? அதாவது உலகத்தில் என்ன சொல்கிறேன், ஐநா சபையே கூட்டம் போட்டு என்ன சொல்கிறேன், 1880 எப்படி புகையில்லாத நாடாக இருந்துச்சோ, சுகாதாரமான நாடாக உலகமாக இருந்துச்சோ, அந்த இடத்துக்கு நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய இந்த பெட்ரோல் டீசலை பூரா உற்பத்தி, பெட்ரோல் டீசலை பூரா நீ பயன்படுத்தாமல் நிப்பாட்டி எலக்ட்ரிக் வாகனத்தை உருவாக்கணுங்கிறது இப்போ வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இந்த குப்பைக்கு என்ன பண்ணுவீங்க? அங்கேருந்து குப்பை வருமே, குப்பையிலேருந்து புகை வருமே, என்ன பண்ணுறது? மறுசுழற்சி பண்ண முடியலை. குப்பை எவ்வளவுதே மறுசுழற்சி பண்ணுறது? லோடு லோடாக சின்ன கிராமமாக இருந்தால் கூட 2 லாரி தேவைப்படுது. அப்புறம் மதுரை மாநகராட்சி, மெட்ராஸ் மாநகராட்சி, திருச்சி மாநகராட்சி, ஈரோடு மாநகராட்சி, இதெல்லாம் வந்தால் நினச்சி கூட பார்க்க முடியல. இங்கே தான் குப்பை போகுது, எப்படித்தான் ஆகுது? ஏன்னா இப்போ இங்கே பார்த்தாலும் கொசு மொதல் அதிகமாக காய்ச்ச கருப்பெல்லாம் வர்றதுக்கு காரணமே அந்த குப்பை தான் காரணம். இதுக்கெல்லாம் யூஸ் வந்துடுவா கட்டுப்படுத்த வழி இல்லை. எங்கே பார்த்தாலும் வாட்டர் can, எங்கே பார்த்தாலும் வாட்டர் கேனா 1 லிட்டர் 1/2 லிட்டர் வாட்டர் can ஏன் நீங்கள் போடுறீங்க? 3 லிட்டர் வாட்டர் can போடுங்க. 3 லிட்டர் வாட்டர் can போட்டால் உங்களுக்கு குப்பையை குறைக்கலாம். கலர் இருக்குல்ல, அதெல்லாம் கூட கூட போடுங்க. சின்ன சின்ன 10 ரூபா 10 ரூபா வருமானத்தை வாங்கினா வாங்கலாம் போகிறேன். ஆனால் இப்போ கூடுதல் குப்பை கூடுதல, அதுக்கு என்ன வழின்றதுக்கு இப்போ இதுக்கெல்லாம் தீர்மானத்தை கொண்டு வாங்க. இப்போ பிளாஸ்டிக் முதல் ஒழிங்க. பிளாஸ்டிக் ஒழிக்கிறதுக்கு நீங்கள் என்ன எந்த மாநகராட்சியும் ஊராட்சியும் இந்த நடவடிக்கை எடுக்கிறதே கிடையாது. நீங்கள் ஒரு பெட்டிஷன் கொடுங்க, அந்த பெட்டிஷன் குப்பையில் வடக்கடைக்கு போயிடும். கலெக்டர் ஆஃபீஸர் ஒன்று கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பையை பயன்படுத்துகிறாங்க, இதை பயன்படுத்துகிறாங்க, அதை ஒரு பெட்டிஷன் கொடுத்தீங்கன்னா வாங்கி உங்கள்கிட்ட 2 வார்த்தை ஆறுதலாக பேசுவாங்க. பேசினோட சரி அந்த கதை அவ்வளோதான், குப்பைக்கு போயிடும், வடக்கடைக்கு போயிடும். அப்போ அதே மாதிரி தீ திருப்பி வர வேண்டியது, தீயை வச்சு எரிக்க வேண்டியது எங்கே பார்த்தாலும் போகும். இதுக்கு என்ன வழி சொல்லுங்கள்? நவீன குப்பையை ஒழிக்கிறதுக்கு எங்கேயுமே புதுசாக ஒரு கருவியை கண்டுபிடிக்கல. மண் எவ்வளவு திங்கும், மண்ணு திங்காது. அப்படியோட மேலே தீயை வச்சு விட்டு இங்கே வந்தால் போயா போகுது, சுவாச கோளாறு, அந்த நோய் இந்த நோய் வந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு முடிவு என்ன? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நவீன காலமாக யோசிக்காதீங்க. குப்பையை பொறுத்தளவில் ஏற்கனவே 20 வருஷம் 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஊரில் கழுதை தின்னுச்சு, பேப்பரை தின்னுச்சு, சின்ன சின்ன விஷயத்தை பாலித்தீன் பையை தவிர அனைத்தையும் தின்னுவிடும். பார்த்துங்க, கழுதைக்குள்ள பெசல் என்ன? பாலித்தீன் பையன் மட்டும் சாப்பிடாது, மற்ற எல்லா குப்பையும் சாப்பிடப்படும். ஊர் சுத்தமாக இருக்கும், கூட்டுறதுக்கு ஆளே தேவையில்லை. இதுக்கு எதுக்கு லாரி மேலே லாரி வாங்கிட்டு கூட்டுறதுக்கு மேலே கூட்டு ஆள் போட்டுக்கிட்டு அங்கே கூட்டலை இங்கே கூட்டல, இந்த பஞ்சாயத்து தேவையில்லையே. ஊருக்கு 20 10 கழுதையை வாங்கி விடுங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஊர் சுத்தமாக இருக்கும், சுத்திகரிப்பாக போயிடும். புகைங்கிற இடமே இல்லாத ஊர் இருக்காது ஊருக்கு. இது ஏன் உங்களுக்கு செய்ய உங்களுக்கு ஏன் மனசு வர மாட்டேங்குது? கவர்மெண்ட்டுக்கு மனம் ஏற்கனவே கொடுத்தி, நான் கலெக்டரே கொடுத்து எல்லா ஊருக்கு கழுதையை வாங்கி கொடுங்கம்மா, நீங்கள் உங்கள் பண்டில் கூட எழுதி இல்லை, கழுதையை வாங்குறதுக்கு எனக்கு பண்டில் அதிகாரம் கிடையாது அப்படின்னா அப்புறம் கவர்மெண்ட் எழுதி கொடுங்க.
கவர்மெண்ட் எழுதி விடுங்க, கழுதை இறக்குமதி விடுங்க. ஒரு பஞ்சாயத்தாக இருந்தால் ஒரு 5-10 கழுதை இறக்கி விடுங்க. மாநகராட்சியாக இருந்தால் ஒரு 100 கழுதை இறக்கி விடுங்க. நான் என்ன சொல்லினா, சீனாவில் இருந்ததே இப்போ கழுதை இருக்கான், ஆப்கானிஸ்தானில் தான் கழுதை இருக்கான். வேறு நாடுகளில் அரிதான ஒரு ஒரு விலங்காகி போச்சு. அப்போ அப்படியாப்பட்ட இடத்துல வந்து நீங்கள் ஊர் உலகத்தை சுத்தப்படுத்துறதுக்கு எவ்வளவோ இயற்கையான வழி இருக்கும்போது ஏன் நவீன உலகத்தை தேடி ஏன் மண்டையை முட்டி சாகுறீங்க எல்லாரும்? கவர்மெண்ட் என்ன தேடினாலும் குப்பையை ஒழிக்கிறதுக்கு உங்கள்கிட்ட மருந்தே கிடையாது. என்ன என்ன உங்களால் ஒழிக்கவே முடியாது. காரணம் வந்து என்னென்னா, நீங்கள் இந்த மேலோட்டமான பார்வையை விட்டுருங்க, கீழோட்டமான பார்வைக்கு வாங்க. முதல்ல ஆதி காலத்தில் எப்படி, பழமையான காலத்தில் எப்படி குப்பையெல்லாம் ஊர் சுத்தமாக இருந்துச்சுங்கிற முதல் ஆய்வு பண்ணுங்க. முதல் ஒரு ஆய்வு கமிட்டி முதல் போடுங்க. கழுதை வாங்கி விடலாமா விடக்கூடாதா? தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு ஆய்வு பண்ணுறதுல உங்களுக்கு என்ன வலிக்குது? நான் தெரியாம ஆய்வு பண்ணுங்க. நான் சொன்ன தப்பாக இருந்தால் வேணாம், ரைட்டாக இருந்தால் கழுதை வாங்கி விடுங்க, அவ்வளோதானே. இதில் என்ன இருக்குது? இதில் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லையா? நான் சொல்கிறது நான் உடனே என் பேச்சை கேட்கணுங்கிறத சொல்ல, கழுதை வாங்கி அத்தனை குப்பையும் தின்னு விடுமா திங்காதா? என் கேள்வி அது. அதை ஏன் நீங்கள் செயல்படுத்த மாட்டேங்க? அதனால் வரக்கூடிய 9ஆம் தேதி சட்டசபை கூடுதான், தமிழ்நாடு சட்டசபை கூடுதான். வேறு மாநிலத்தை விட்டுருங்க, வேறு மாநிலத்தை பற்றி நம்ம இங்கே இருந்து பேசுகிறோம். வேறு மாநிலத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை கொண்டு வாங்க. இந்த பட்னா விஷயம் நேற்று போடுறேன். நேற்று போட்டு அப்பயே கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் முதலமைச்சராக, 10 வருஷத்துக்கு முன்னாடியே முதலமைச்சராக இருக்கும்போது அனாதைகள் கேப்பாரட்டு கிடக்கிறவங்களாம் 1% இடஒதுக்கீடு கொடுத்தாராம், வேலை வாய்ப்பில், கல்வியில், எல்லாத்துக்கும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். அப்போ இல்லாதவனை கை கொடுக்கணும். இருக்கிறவன் நீங்கள் வசதியான இல்லாதவனை வசதியான ஆளாக ஆக்கணும்னா சுகாதாரத்தை நீங்கள் மேம்படுத்தணும். அப்போ தான் உடல்நிலை எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கும், வேலை பார்ப்பேன், முன்னேறுவேன். இதுதான் முடிவு. அதனால் கவர்மெண்ட் இந்த சட்டசபை கூட்டத்தொடர்லேயே ஒரு தீர்மானத்தை கொண்டு வாங்க. ஒரு எம்எல்ஏ அதிமுக எம்எல்ஏ என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசினார். இந்த சுதந்திர போராட்ட தியாகிகள் குடும்பங்கள்லாம் கஷ்டப்படுது, எம்எல்ஏ எம்பி கொண்டு வாங்க நீங்கள் ஒரு கருத்து சொன்னீங்க, நான் அதை வரவேற்கிறேன். எங்கள் ஆட்சி வரவிட்டு இதை நான் சட்டசபையில் பேசுவேன் அப்படின்னாரு. ஏன் இப்போ பேசிட்டு போக முடியானே? உங்கள் ஆட்சி வரும்போது கூட பேசுங்க. ஆனால் இப்போ நீங்கள் பேசினா என்ன சட்டசபை குறிப்பாயிட்டு போகுது? இது என்ன உங்கள் ஆட்சி வந்தாத்தே பேசுவீங்களா? சத்தியத்தையும் பண்ணிருக்கீங்களா? வருது வராமல் போயிட்டு போகுது. நாட்டில் நல்லது கெட்ட சட்டசபையில் பேசணும்ல, இப்போ பேசுங்க. அதே மாதிரி நாளைக்கு 9ஆம் தேதி கூடக்கூடிய சட்டசபையில் கூட எல்லா ஊராட்சிக்கும், எல்லா மாநகராட்சிக்கும், எல்லா பேரூராட்சிக்கும் ஒரு 10-50 கழுதை வாங்கி விடுங்க. ஒரு கிட்டத்தட்ட 20 லட்சம் 10 லட்சம் கழுதை வாங்கி விட்டீங்கன்னா கூட்டுறதுக்கே ஆள் தேவையில்லை, எல்லாத்தையும் வரட்டி விட்டலாம். வீட்டுக்கு கூட்டவே ஆள் தேவையில்லை, வண்டி வாகனம் தேவையில்லை, டீசல் தேவையில்லை, புகை வராது, எவ்வளோ விஷயங்கள், நிறையா விஷயங்கள் இருக்குது. அதனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் நான் சொல்கிறத கொஞ்சம் கேட்டு பாருங்கள். ஒரு ஆய்வு போடுங்க, ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதியை போடுங்க, ஏதாவது ஒரு கமிட்டி போடுங்க. குப்பையை கழுதை தின்னு விடுமா, எந்தெந்த குப்பையை திங்கி எந்தெந்த குப்பையை திங்காது. அப்போ 50% 60% பிளாஸ்டிக் தான். அப்போ அதை பிளாஸ்டிக்கே ஒழிச்சாச்சுன்னா, இந்த கழுதை வாங்கிட்டு வச்சுன்னா எந்த குப்பையுமே ஊரில் இருக்காது, சுத்தமாக இருக்கும், புகைங்கிறதே இருக்காது, நோய்ங்கிறதே இருக்காது, கொசுங்கிறது இருக்காது. அப்படிங்கிற ரேட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் இதில் அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன்.